அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இந்த வாழ்க்கை நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பரிசு. இது தண்டனை இல்லை, இது ஒரு பைண்டிங் கிடையாது, இது ஒரு கடு கொடுமையான ஒரு விஷயம் கிடையாது, இது ஒரு கஷ்டமான விஷயம் கிடையாது. இந்த வாழ்க்கை ஒரு பரிசு பொருள், ஒரு கிஃப்ட்டு, நம்மளுக்கு நம்மளுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு கிஃப்ட். இந்த கிஃப்டை நாம் அனுபவிக்கணும். அதை விட்டுட்டு நம்ம அதை எப்படி அனுபவிக்கிறது? அதை வாழ்ந்து அனுபவிக்கணும். சும்மா நாட்களை கடத்துறதுல எந்த புண்ணியமும் இல்லை. வாழணும், சந்தோஷமாக வாழணும், எல்லாரையும் சந்தோஷிச்சு வாழணும். பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்கணும், எல்லார் மேலேயும் அன்பு செலுத்தணும், எல்லாருக்கும் தேவையான உதவிகளை செய்யணும். இதெல்லாம் செஞ்சு நாம் சந்தோஷமாக வாழணும், நாமளும் வாழணும். தினம் இந்த இடத்துல எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் வரும், எவ்வளோ கஷ்டங்கள் வரும், பலவிதமான போராட்டங்களுக்கு நடுவில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த போராட்டங்களால் நாம் வந்து சோர்ந்து போயிட்டு அப்படியே வந்து நாளை கடத்தினா போதும், இதில் சர்வை பண்ண எப்படியோ போராடி அப்படியே நம்ம இங்கே இருந்துட்டா போதும், இந்த பூமியில் வெறுசா இருத்தல்ல என்ன புண்ணியம்? வெறு வெறுமனே ஒரு இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது அதை விட ஒரு கொடுமையான ஒரு விஷயம் இல்லை. நீங்கள் எந்த பர்பஸ்க்காக படைக்கப்பட்டிருக்கிறீங்களோ அந்த பர்பஸை நீங்கள் பூர்த்தி பண்ணணுமா இல்லையா? சும்மா வெறுமனே அந்த இடத்துல இருக்கிறதுல என்ன யூஸ் இருக்குது? நம்ம நம்ம இருத்தலையும் தாண்டி நாம் இந்த பூமியில் வாழணும், சந்தோஷமாக வாழ. வாழ்க்கையில் எதெல்லாம் முக்கியமோ, எதெல்லாம் வந்து உங்களுக்கு ச உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதை நோக்கி நீங்கள் நகரக்கூடாது. எது சரியோ அதை நோக்கி நீங்கள் தினம் தினம் நகர்ந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த வாழ்க்கைக்கு ஒரு பலனே இருக்கும், வாழ்க்கையை வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமும் கிடைக்கும். சும்மானா வந்து நாட்களை கடத்திட்டு அப்படியே எங்கேயோ ஒரு இடத்துல படுத்து தூங்கிட்டு சோறு கிடச்சிது தூக்கம் கிடச்சிதுன்னு சொல்லிட்டு அப்படியே படுத்து தூங்கிட்டு போயிருந்தா இந்த பிரபஞ்சத்தில் நம்ம பயன்படுத்தக்கூடிய, இந்த உலகத்தில் நம்ம பயன்படுத்தக்கூடிய அத்தனை விஷயங்களையும் யாரோ ஒருத்தர் அவருடைய முயற்சியால் அவருடைய வாழ்தலோட பர்பஸை கண்டுபிடிக்கிறதுக்காக வேண்டி கண்டுபிடிச்ச விஷயங்கள் தானே. இல்லாட்டினா இவ்வளோ விஷயங்கள், இவ்வளோ கேட்ஜெட்ஸு, இவ்வளோ மனித உதவி கருவிகள் இதெல்லாம் நம்மளுக்கு கிடச்சிருக்குமா? யோசிச்சு பாருங்கள். அப்போ நாம் இந்த உலகத்துக்கு என்ன செஞ்சுட்டு போக போகிறோம்? சார், வெறுமனே நம்ம இங்கே இருந்துட்டு போனோம்னா எத்தனை ஜென்ரேஷன் நம்மளை ஞாபகம் வச்சுப்பாங்க? ஒன்றுமே கிடையாது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இந்த உலகம் உயிரை வரைக்கும் தேவையான அவங்களுக்கு அவசியமான விஷயங்களை இங்கே செஞ்சு வச்சுட்டு போகிறீங்களோ அவ்வளோ காலம் நீங்கள் நினைவு கூறப்படுவீர்கள். சிந்தித்து செயல்படுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.